Hello friends, என்னோட பேர் Hemamalini. Welcome to Malini's Dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அருமையான கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கிரேவி ரெசிபி வந்து சைவ நாட்களில் அசைவம் வேணும்னு அடம் பிடிக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக செஞ்சிடலாம். அதே நேரத்தில் டேஸ்ட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இது காலையில் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரியோடு வச்சு சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லை, மதியம் சாப்பாட்டுக்கும் இதை வச்சு சாப்பிடலாம். இதே கிரேவியை நைட்டுக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். அந்த மாதிரி ஒரு அருமையான ரெசிபியோடு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க டிலே பண்ணாமல் வீடியோவுக்கு போகலாம். கிரேவி செய்கிறதுக்கு முதல்ல மசாலா பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோன்னு ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரியட்டு. இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சோன்னே இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்க்குறனால கிரேவி வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் பெரிய சைஸில் ஒரு சைஸ் பெரிய வெங்காயத்தை நீட் நீட்டாக வெட்டி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினோன்னு பெரிய தக்காளியை நல்லா ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கினோன்னு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கூலானோன்னு பேஸ்ட் மாதிரி அரைச்சி ஒரு பக்கத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கிரேவி வந்து தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ப்ரெஷர் குக்கர் அடுப்பில் வச்சுருக்கேன். ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோன்னு அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு மூணு துண்டு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கோங்க. கல்பாசி சேர்க்குறனால கிரேவி வந்து நல்ல வாசமாக இருக்கும். இதையும் சேர்த்து நல்லா பொரியட்டு. இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சோன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கினோடனே இதில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி வெள்ளை பூண்டை நல்லா தட்டி போட்டு வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் இஞ்சி வெள்ளை பூண்டு நல்லா வதங்குறதுக்காக முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நிறம் மாறி இஞ்சி வெள்ளை பூண்டோட பச்சை மணம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினோடனே இதில் ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து நல்லா ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து ரெண்டு மூணு நிமிஷம் கைவிடாமல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதில் ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் சேர்த்த பிறகு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வந்து குழையணுன்ற அவசியம் இல்லை. ஓரளவுக்கு நல்லா வதங்கினா சரியாக இருக்கும். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கணுன்னா மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். இதில் ஒன்றே கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க.
ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் கலருக்காக சேர்க்குறது. ஒன்றே கால் டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம ஊற்றின எண்ணெய் தக்காளியோட சார்லேயே நம்ம சேர்த்த மசாலா பொருட்களோட பச்சை மணம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. லேசாக அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இது மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேகட்டும். இதில் இருக்க எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், லேசாக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நம்ம ஏற்கனவே நல்லா வதக்கி கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க, அதாவது பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டு, தக்காளி வெங்காய பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். பொதுவாகவே இந்த மாதிரி வெங்காயம் தக்காளியை வந்து நல்லா வதக்கிட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு கிரேவி செஞ்சிங்கன்னா கிரேவியோட டெக்ஸ்சரும் நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் கிரேவி வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லை, கிரேவி வந்து நிறைய அதிகமாக காணும், நல்லா திக்காக உங்களுக்கு கிடைக்கும். அரை கப் அளவுக்கு தண்ணியை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா கலந்துட்டு அந்த தண்ணியும் இப்போ சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரெண்டு மூணு கொதி வந்த பிறகு ஒன்றுலேருந்து ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப் தண்ணி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கிரேவி வந்து நல்லா திக்காக இருக்கும். நல்லா ஊற்றி சாப்பிட்ற மாதிரி வேணும்னா ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கிரேவிக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது மறுபடியும் ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி கிரேவி நல்லா கொதிச்சோன்னே நான் ஏற்கனவே ஒன்றரை கப் அளவுக்கு சோயா எடுத்து நல்லா சுடுதண்ணியில் போட்டு ரெண்டு மூணு கொதி வந்தோடனே தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நல்லா இருக்க தண்ணியெல்லாம் புழிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ அந்த சோயாவை இப்போ சேர்த்துக்கலாம். சோயாவை சேர்த்த பிறகு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி பொடியாக நறுக்குனதை தூவிட்டு ப்ரெஷர் குக்கர் மூடியும் போட்டு வெயிட்டை போட்டுட்டு ஒரு விசில் ஹை ஃப்ளேமில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கு பிறகு ப்ரெஷர்லாம் நல்லா ரிலீஸ் ஆனோன்னு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். திறந்தோடனே நல்லா கமகமான மட்டன் சிக்கன் சுவையில் ரொம்ப அருமையாக சிம்பிள் அண்ட் ஈஸியாக சோயா கிரேவி ரொம்ப பிரமாதமாக ரெடி பண்ணிட்டோம். இதை மறுபடியும் நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக கொஞ்சமாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லியும் தூவி மறுபடியும் நல்லா கலந்து விட்டுட்டு பரிமாறிடலாம். சோயானாவே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடியது சோயா. அந்த மாதிரி சோயாவை இந்த மாதிரி சிக்கன் மட்டன் சுவையில் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா கமகமானும் இருக்கும். அதே நேரத்தில் டேஸ்ட்டும் சிக்கன் மட்டன் சுவையிலேயே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த சோயா கிரேவியை கொஞ்சம் அதிகமாக தண்ணி ஊற்றி குழம்பு மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா காலையில் இட்லிக்கு நல்லா ஊற்றி சாப்பிடவும், அதே நேரத்தில் மதியம் சாதத்துக்கு நல்லா ஊற்றி சாப்பிடவும் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நான் சொன்ன அளவுகள் மாதிரியே நீங்கள் செஞ்சீங்கன்னா இட்லியோடையும் சாப்பிட்லாம், தோசையோட, சப்பாத்தி, பூரி, நானோட, அது மட்டும் இல்லை மதியம் சாப்பாட்டோடையும் இந்த கிரேவி வச்சு நல்லா பிசைஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோடு நீங்களும் இந்த சோயா கிரேவியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மட்டன் சிக்கன் சுவையில் கிரேவி ரெசிபிஸ் வேணும்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.